முப்பது வருஷமா பூஜை பண்ணிட்டு வர நீயா என்ன பார்த்து மூணு கண்டுமா அவிஞ்சு போச்சான்னு கேட்ட இதுவரைக்கும் வெளியில இருக்கிறவன் தான் விவரம் புரியாம கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தான் இப்ப உள்ள இருக்கிற நீயே என்ன கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்ட பாரு நான் பதில் சொல்லித்தான் பரமசிவனாயிரம் பேசுறது என்ன என்ன பாவநாத சிவனா பேசுறது பரமசிவன் தாயா பேசுற நான் பாக்குறேன் இந்த காட்சி உண்மையா இல்ல பிரம்மையா பிரம்மையும் இல்ல ஏறுமையும் இல்ல பரமசிவனே தான் என்ன சொன்ன மரம் வச்சவன் தண்ணி ஊத்தணுமா அப்போ நீங்க எல்லாம் மரம் நான் தண்ணி ஊத்துறவனா கட எடுத்து எந்த அலையில தானையா கொட்டுறீங்க அதுக்கு பதிலாக உங்களை உட்கார வச்சு நான் கொட்டணுமா அதுக்கு முப்பது வருஷமா நான் உங்களுக்கு பூஜை பண்ணிட்டு வரேனே எனக்கு எந்த விதமான வருமானமும் கிடையாது ஆனா கண்ண கடத்தல் பண்றவன் கண்ண நான் தடிக்கவேன் இவெல்லாம் என்னங்க நியாயம் பூசாரி உனக்கு பூஜை பண்ண பிடிக்கல நீயும் போய் கள்ள நோட்டாடி கள்ள கடத்தல் பண்ணு உன் வேண்டாம் எப்ப இதெல்லாம் நீ போறேன்னு என்கிட்ட வந்து நான் எனக்கும் பொருளாதாரத்துக்கு ஏன் சம்பந்தம் உன் பொண்ணு கல்யாணத்துக்கு பணம் வேணும்னா எவனாவது அறிஞ்சவன் தெரிஞ்சவன் சிநேத போய் கேடு அதை விட்டுட்டு என்கிட்ட வந்த ஆளுதா நான் என்ன கோயிலுக்கு பின்னால பேங்கா வச்சு நடத்துற என் உண்டியல்ல கூட நீங்க பணத்தை போடுறீங்க அதுவும் கள்ள பணம் நான் எடுத்து பார்க்கவா போறேங்கிற தைரியம் தானே

அதுவும் ஏன் திருவிளையாடல் நீ சொல்ற ஏயா உடம்பு கட்டு போனதுக்கு அதன் திருவிளையாடல் காரணமா ஏன் திருவிளையாடல் காரணமா அவன் உடம்புல போய் நான் என்ன யா செஞ்சேன் கேட்கும் போது நீங்க லிங்கத்துக்கு காது இல்லையா அப்புறம் லிங்கத்துக்கு முன்னால போய் உன் காதெண்ணா செவ்விடா கண்ணெண்ண பொருடா மூக்க என்ன சப்பையான்னு கேக்குறியா அது மாத்திரம் கேட்க தெரியுதா இப்படித்தாங்க கஷ்டப்படுற ஒவ்வொருத்தரும் எந்த சாமி கிட்ட எப்படி கேக்குறதுனே தெரியாம அழுகுறோம் தெரியாம அழுகுறீங்களா இந்த பூசாரி கோயிலுங்கிறது வந்து சொத்து கேட்டு சுகம் கேட்டு அழுகிறதுக்காக ஏற்பட்ட இடம் இல்லையா கோயிலுங்கிறது எதுக்குங்க சொல்றேன் கேளு இந்த கெட்டு போன உலகத்துல ஊருக்கு ஒரு கோயில கட்டி அங்க அங்க நாற்பது நாற்பது சதுரடியை கெடாம வச்சிருந்து இந்த கெட்டு போன கும்பலெல்லாம் அங்க வந்து நின்று நாம ஏன் கெட்டோம் ஏன் கெடுத்தோம் இனிமே கெடாம இருக்கிறதுக்கு என்ன வழின்னு சிந்திக்கிறது தாயா விட்டு வச்சாங்க அப்போ நாங்க சிந்திக்கிறியா எங்கையா சிந்திக்கிறீங்க நீங்க கெடுறதுக்கும் அடுத்தவனை கெடுக்கிறதுக்கும் இங்க வந்துதான பிளானே போடுறீங்க